ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான Empty salna எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வெறும் வெங்காயம் தக்காளி இருந்தாலே போதும், நம்ம ரொம்ப சூப்பராக சப்பாத்தி பூரிக்கு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வாங்க ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் தேவையான அளவு தேங்காய் போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு அளவு முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். அதே ஒரு ஸ்பூனில் சோம்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இன்றைக்கி குக்கர்லேயே நம்ம salna செஞ்சிடலாம். குக்கரில் நம்ம salna செஞ்சோம்னா மட்டும்தான் நமக்கு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்து பார்க்குறதுக்கும் கலர் நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் இன்றைக்கி நம்ம குக்கர்லேயே ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மூணு ஸ்பூன்லேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். பிரிஞ்சி இலை, லவங்கம், அனாசிப்பூ, பட்டை, ரெண்டு கிராம்பு, ஏலக்காய் இருந்தால் ஏலக்காய் ஒன்று சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நமக்கு நல்லா பொரியட்டும். எல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயமாக நான் ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நமக்கு எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு salna நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம எந்த கலரும் நல்லா அந்த டார்க்காக வர்றதுக்கு ஆட் பண்ண போகிறதில்ல. நம்ம தனி மிளகாத்தூள் சேர்க்குறதே பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த இதை அரைக்கும் போதே அரைச்சிட்டு நல்லா வதக்கிட்டு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ஒரு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகா சேர்த்துக்கோங்க. நான் சின்ன மிளகாயாக இருந்ததுனால நாலஞ்சு மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். உங்களுக்கு கலராக வரணும்னு நினச்சிங்க அப்படின்னா காஷ்மீரி சில்லி போட்டுக்கோங்க. ஆனால் நம்ம அந்த காஷ்மீரி சில்லி போடாமலே பார்த்திங்கன்னா இப்போ நம்ம செஞ்ச பிறகு பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் புதினா இருந்தால் இந்த ஸ்டேஜில் புதினா வேணாலும் போட்டுக்கோங்க வாசத்துக்கு. நான் கொத்தமல்லி இலை தான் சேர்த்துருக்கேன். பாருங்கள் நல்லா இந்த மாதிரி நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நம்ம போட்டிருக்கிற எண்ணெயெல்லாம் இந்த மாதிரி நல்லா வதங்கி சுருளை வதங்கின பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம அந்த ஸ்பைசஸோட பச்சை வாசம்லாம் போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட Empty salna ரொம்பவே சூப்பராக நமக்கு குக்கர்லேயே ரெடி ஆயிடுச்சு. தேவையான அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இந்த சால்னாக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், கலரே சூப்பராக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நமக்கு எந்த காய்கறியுமே இதுக்கு தேவையில்லைங்க. நீங்கள் இதில் சேர்க்கணுன்னு பிரியப்பட்டால் உருளைக்கிழங்கு, பட்டாணி இது மாதிரி சேர்த்துக்கோங்க, கேரட்லாம். ஆனால் இது எம்டியாக வச்சோன்னா தான் இந்த rottukadai salna மாதிரி அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதை விடவே இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கடைசியாக கொத்தமல்லி இலை தூவிட்டு ஒரு கொதிக்க லைட்டாக கொதிக்க விட்டோன்னு பார்த்திங்கன்னா நம்ம குக்கர் விசில் போட்டுடலாம். ஒரு ஒரே விசில் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி சூப்பரான நமக்கு Empty salna ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்குன்னு. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பாருங்கள், சூப்பரான salna ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி நான் சப்பாத்தியோடு வச்சு இதை சர்வ் பண்ணுறேன். நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த சால்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.